Vijayakanth அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிக ஒரு புது அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. படங்கள்ல மட்டும்தான் இது வரைக்கும் 2.0 வந்துட்டு இருந்தது. இப்ப இந்த ஒரு ட்ரெண்ட அரசியல் கட்சிகளும் கையில் எடுத்திருக்காங்க. அந்த வகையில தேமுதிக வெளியிட்ட அந்த அறிவிப்புல 2.0 அப்படின்னு அவங்க குறிப்பிட்டது என்னது, அதுல என்ன சொல்லியிருக்காங்க? அதே சமயம் சில நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் சொல்லியிருப்பாரு, ஆம்புலன்ஸ் மறுபடியும் வந்தா அதை ஓட்டிட்டு வர டிரைவர் பேஷண்ட் ஆகுவாரு அப்படின்னு பகிரங்கமா எச்சரிக்கையை விடுத்திருந்தார். அவர் சொன்ன மாதிரியே இன்றைக்கு அதிமுகவால ஒரு டிரைவர் பேஷண்ட் ஆன நிலைமை வந்திருக்கு. அதுல என்ன நடந்திருக்குன்றத இந்த பதிவுல தெளிவாக பார்க்கலாம். Welcome to the Grey. இது உங்கள் மதுவின் அரசியல் பார்வை. இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களுடைய 73வது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜயகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று வறுமை ஒழிப்பு தினமா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்களுடைய தலைமை கழகத்துல 10,000 பேருக்கு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் விஜயகாந்த் அவர்களுக்கு சார்பா அன்னதானம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. அதே சமயம் பல கோவில்களை பூஜையும் நடக்குது. இந்த நிலையில தான் பிரேமலதா அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜனவரி 9ஆம் தேதி ஏற்கனவே அவங்க சொல்லியிருந்தாங்க, ஜனவரி 9ஆம் தேதி நாங்க கூட்டணி பத்தி சொல்றோம் அப்படின்ட்டு. இது வரைக்கும் நாங்க கூட்டணியை பத்தி ஜனவரி 9ஆம் தேதி தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க எங்க சொல்ல போறாங்க அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 9ஆம் தேதி கடலூர்ல இந்த மாநாடு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி மாநாடு நடக்க இருக்கு. அந்த அறிவிப்பதான் பிரேமலதா அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த மாநாடுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான கதை என்னன்னு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. 2011ல விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி 9ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்தினாங்க. அந்த மாநாடு ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறமா தான் விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. அந்த மாதிரி ஒரு வெற்றி மாநாடா இப்ப வர இருக்கிற ஜனவரி 9ஆம் தேதி நடக்க இருக்கும்னு ரொம்ப உறுதியா சொல்லியிருக்காங்க. விஜயகாந்த் அவர்களுடைய தலைமையில நடந்த அந்த மாநாட்டுக்கு மக்கள் உரிமை மீட்பு அப்படின்ற ஒரு பேரை வச்சு அந்த மாநாடு நடத்தியிருந்தாங்க. அதே பேரை தான் நாங்க இந்த மாநாட்டுக்கும் வைக்கிறோம், அதாவது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு 2.0 அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி விஜய் அவர்களுடைய மாநாடு 2.0 அப்படின்னு சொல்லி இத்தனை நாளா பேசிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்ப பிரேமலதா அவர்களும் 2.0 அப்படின்ற ஒரு ட்ரெண்டை கையில எடுத்து இந்த மாநாட்டுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களுடைய கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தை பார்த்த பிரேமலதா அவர்கள் ரொம்ப தேம்பி தேம்பி அழுதிருந்தாங்க. அதை பத்தி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு மா வீரன் கூட நான் வாழ்ந்ததே இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைச்ச பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த படத்தை பார்த்த உடனே அவரோட நான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே என் கண்ணு முன்னாடி வந்துச்சு, அது வார்த்தையால சொல்ல முடியாது, அதனாலதான் தேம்பி அழுத அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்கள் பார்த்து பார்த்து கட்டின வீடு இப்ப வந்து தற்காலிகமா நிற்குது, ஆனா அந்த வீடை கூடிய சீக்கிரத்துல நாங்க கட்டி நாங்க மொத்த பேரும் அங்க குடியேற போறோம் அப்படின்றதையும் அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் மறுபடியும் பிரேமலதா அவர்கள்ட்ட கூட்டணி பத்தின பேச்சு கேட்கப்பட்டது. இதற்கு முன்னாடி மதுரை மாநாட்டுல விஜய் அவர்கள் சொல்லியிருப்பாரு, விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய அண்ணன் சொல்லி குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதை பத்தி பிரேமலதா அவர்கள்ட்ட கேட்டப்ப அவரும் விஜய் அவர்கள் என்னுடைய தம்பிதான், அவங்க எங்க குடும்பத்துல ஒருத்தர் தான், இது அரசியல் ரீதியா இப்பதான் பார்க்கணும், ஆனா இத்தனை ஆண்டு காலமா அவர் எங்க குடும்பத்துல ஒருத்தரா தான் இருந்தாரு அப்படின்னு விஜய் அவர்களுக்கு ரொம்ப ஆதரவா பேசியிருந்தாங்க. மறுபடியும் அதனாலதான் செய்தியாளர்கள் அவங்க கிட்ட இந்த கூட்டணி பத்தி நீங்க பேசியிருந்தீங்க, அதனால விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டதுக்கு அவரு ஏன் எப்ப பார்த்தாலும் கூட்டணி பத்தியே கேக்குறீங்க, ஜனவரி 9ஆம் தேதி நாங்க கண்டிப்பா சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம சீமான் அவர்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது என்னன்னா, விஜயகாந்த் அவர்கள் உடல்நிலை வந்து சரியில்லாம இருந்தப்ப அப்ப யாருமே வாய்ஸ் அவுட் கொடுக்கலையே, அப்ப யாரும் விஜயகாந்த் அவர்களுக்காக பேசல, இப்ப என்ன அண்ணன் சொல்லி கூப்பிடுறீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அந்த கேள்வியை தான் பிரேமலதா அவர்கள் கோடிட்டு காமிச்சு இது உலகம் அறிந்த உண்மை அப்படின்னு சொல்லி உரக்க சொல்லியிருக்காரு சீமான் அவர்கள் சொல்லி விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய் அவர்கள் சப்போர்ட் செய்யல அப்படின்றத குறிப்பிட்டு இந்த வார்த்தைய சொல்லியிருக்காங்க பிரேமலதா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் முதல் முறையா கேப்டன் இல்லாம இந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க பிரேமலதா அவர்கள். இதை எப்படி அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கேப்டன் அவர்கள் மறைந்து இந்த கட்சியை வாழ வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேமுதிக சார்பா ரத யாத்திரை நடத்திட்டு வராங்க. அந்த வகையில இலங்கையில இருக்கிற தமிழர்கள் விஜயகாந்த் அவர்கள் மேல இருக்கிற அன்புக்காக அவங்களுக்கு ஒரு ரதத்தையே பரிசளிச்சிருக்காங்க. அந்த ரதம் தேமுதிகவுடைய தலைமை கழகத்துல எப்பவுமே இருக்கும், யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் பிரேமலதா அவர்கள் கொடுத்திருக்காங்க. நாம தலை குனிஞ்சாலும் தொண்டர்கள் தலை குனிய கூடாது அப்படின்னு அடிக்கடி விஜயகாந்த் அவர்கள் சொல்லுவாரு. அதனால கண்டிப்பா நாங்க இந்த தேர்தலுக்காக மும்முரமா உழைக்கிறோம், உழைப்போம் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவாக பிரேமலதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இபிஎஸ் அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பகிரங்கமான எச்சரிக்கைய மக்கள் முன்னாடி சொல்லியிருப்பார். அது என்னன்னா, அவர் எப்பெல்லாம் கூட்டம் நடத்துறாரோ அப்ப எல்லாமே ஒரு ஆம்புலன்ஸ் வருது, அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்டே இருக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பகிரங்கமா திமுகவை குற்றம் சாட்டி சொல்லியிருப்பாரு. எங்களுடைய கூட்டத்தை கலைக்கணும்ன்றதுக்காகவே ஆம்புலன்ஸை திமுக அனுப்புது, இனிமேல் பேஷண்ட் இல்லாம நோயாளி இல்லாம ஆம்புலன்ஸ் வந்தா அந்த டிரைவர் தான் நோயாளியா மருத்துவமனைக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது எப்படி நடந்திருக்குன்னா, திருச்சி துறையூர் பகுதியில பொதுக்கூட்டத்துக்காக இபிஎஸ் அவர்கள் வராரு. ஆனா அவர் வரத்துக்கு முன்னாடியே அங்க இருந்த ஒரு தொண்டர்கள் யாரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு 108க்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை தொடர்ந்துதான் அங்க ஒரு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ்ல பேஷண்ட் இல்ல, இவங்களே கால் பண்ணி வர வச்சுட்டு பேஷண்ட் இல்லைன்னு சொல்லி அங்க இருந்த டிரைவர் செந்தில்குமார் அவர்களையும் அங்க உதவியாளரா இருந்த ஹேமலதா, அவங்க 8 மாத கர்ப்பிணியா இருக்காங்க, இவங்களை தாக்கி இருக்காங்க. தாக்குனது மட்டும் இல்லாம ஆம்புலன்ஸையே போட்டு உடைச்சிருக்காங்க. இதனால இப்ப அவங்க 2 பேருமே மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இபிஎஸ் அவர்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திமுகவினர் கண்டனங்களை எழுப்பிட்டு வராங்க. ஒரு ஆம்புலன்ஸ்ன்றது நோயாளிகளை காப்பாத்தி ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்க்கிறது, அதுல பேஷண்ட் இல்லைன்றதுக்காக தன்னோட சுயநலத்துக்காக போட்டு உடைக்கிறதா அப்படின்னு அதிமுக தொண்டர்களுக்கும் தொடர்ந்து கண்டனங்களை எழுப்பிட்டு வராங்க. ஆம்புலன்ஸ்ல இருக்கிற டிரைவரை அடிப்பேன்னு இபிஎஸ் அவர்கள் சொன்னப்பயே இது மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா மாறி எல்லா கட்சியை சார்ந்தவங்களும் அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில அவர் சொன்ன மாதிரியே டிரைவரை அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண வச்சிருக்காங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு திமுகவுடைய எம்எல்ஏ எழிலன் அவர்களும் அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, இதுக்கு அப்புறம் யாராவது ஆம்புலன்ஸ் டிரைவர்களை அடிச்சாலோ இல்லைன்னா ஆம்புலன்ஸை சேதப்படுத்தினாலும் அவங்க தான் அந்த ஆம்புலன்ஸை சரி பண்றதுக்கான காசையும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம ஜாமீன் கொடுக்காத அளவுக்கு 3ல இருந்து 10 ஆண்டுகள் அவங்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில அதிமுகவினர் 14 பேரை காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க. 6 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி அறநிலைத்துறை சார்பா கல்லூரிகள் கட்டப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில சிக்கினாரு. தான் வாயாலே இப்ப மாட்டிக்கிட்டு இருக்காரு இபிஎஸ் அவர்கள். மறுபடியும் ஆம்புலன்ஸ் விஷயத்தை பத்தி சொல்லி மக்கள் இடையில ஒரு சர்ச்சையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்காரு இபிஎஸ் அவர்கள். அதே மாதிரி இது ஒரு பக்கம் இருக்க, தேசிய அளவுல இது ஒரு பக்கம் இருக்க, தேசிய அளவுல யாரை இதுக்கப்புறம் துணை ஜனாதிபதியா போடுறது அப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பாகவும் என்டிஏ கூட்டணி சார்பாகவும் ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் தொடக்க புள்ளியா இருந்தது யாருன்னா முன்னாள் துணை ஜனாதிபதி தன்கர் அவர்கள். இப்ப அவர் எங்க இருக்காரு, அவர் உயிரோட தான் இருக்காரா, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவர் ராஜினாமா பண்ணதுல இருந்து இது வரைக்கும் அவர் எங்க இருக்காரு, வெளி உலகத்துக்கே அவர் வராம இருக்காரு, எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்கல. ஏற்கனவே அவர் பதவி விலகுனதை வச்சு பல சர்ச்சைகள் விவாதங்கள் எழுந்தது. இது எதுக்குமே தன்கர் அவர்கள் பதில் சொல்லல. இப்ப CPR அவர்களாக இருக்கட்டும், சுதர்சன் ரெட்டி அவர்களாக இருக்கட்டும், NDA கூட்டணி சார்பாகவும் இந்திய கூட்டணி சார்பாகவும் வேட்பாளரா நிக்க வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, இவங்களை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஒவ்வொருத்தரையும் கேட்டுட்டு வராங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுகவினர் கிட்ட கேட்டிருந்தாங்க, நீங்க வந்து நம்மளுடைய தமிழரான CPR அவர்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த ஓட்டு போடுறதெல்லாம் தாண்டி தன்கர் அவர்கள் எங்க இருக்காரு, எதுக்காக அவர் உண்மையா ராஜினாமா பண்ணாரு அப்படின்ற ஒரு பதில் இது வரைக்கும் தெரியாமலே இருக்கு. அதனாலதான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து அவர் உயிரோட தான் இருக்காரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. CPR அவர்கள் விமான நிலையத்துக்கு வந்தப்ப 4 அமைச்சர்கள் அவங்களுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. ஆனா அதே மாதிரி தன்கர் அவர்கள் ராஜினாமா பண்ணி போகும்போது எத்தனை அமைச்சர்கள் அவர் கூட போனீங்க, எதுக்காக அவர் ராஜினாமா பண்ணாருன்னே தெரியல. அதுக்குள்ள புது துணை ஜனாதிபதிக்கு ஓட்டு கேட்கறதுக்கு நீங்க இவ்வளவு ஆர்வம் காட்டுறீங்களே, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு MP Su Venkatesan அவர்கள் கேட்டிருக்காரு. இத பத்தி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து லாபட்டா லேடிஸ் திரைப்படம் பார்த்திருக்கேன், ஆனா அந்த மாதிரி இப்ப லாபட்டா துணை குடியரசு தலைவரா அவர் எங்க இருக்காரு அப்படின்ற ஒரு மர்மமாவே இருக்கு அப்படின்னு இத குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இப்படி இத்தனை மர்மங்களுக்கும் இத்தனை கேள்விகளுக்கும் தன்கர் அவர்களே நேரடியா வந்து பதில் சொல்ற வரைக்கும் எதிர்கட்சிகள் அவங்களுடைய விமர்சனங்களை முன் வச்சுட்டுதான் இருப்பாங்க. இதற்கு அமித்ஷா அவர்கள் அவங்க உடல்நிலை குறைவாலதான் அவர் ராஜினாமா பண்ணாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு தன்கர் அவர்கள் பதில் சொல்ற வரைக்கும் எதிர்கட்சிகளுடைய கேள்வி மட்டும் ஓயாதுன்றது மட்டும் இது வரைக்கும் நல்லா தெரியுது. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.